கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? மனுஷனுடைய எண்ணங்கள்ல என்ன இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. அவங்க மனசை அறியறதுக்கு சில நேரம் அவங்களாலே முடியாது. ஆனா அதை நம்மளே இப்படிதான் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. சில நேரம் நன்மை செய்கிறவங்க கூட தீமையா நடந்துக்குவோ பேசவோ சூழ்நிலை வரும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 20:5. மனுஷனுடைய இருதயத்துள்ள யோசனை ஆழமான தண்ணீரை போல் இருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மனுஷனுடைய யோசனைகள் ஆழமான தண்ணீர் போல இருக்குதாம். உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனா நமக்கு சரியான புரிதல் இருந்ததுன்னா அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கிராமத்துல ஒரு தையல்காரன் இருந்தாரு. அவரு தான் அந்த ஊர் முழுவதுல எல்லாருக்குமே துணி தச்சு கொடுப்பாரு. அதனால அவருடைய வருமானமும் அதிகமாக இருந்தது. பலரும் அவருடைய வருமானத்தை பார்த்து பொறாம கூட படுவாங்க. ஒரு நாள் ஒரு மனிதன் அவர்கிட்ட போய் கேட்டாரு, ஐயா நீங்க நிறைய சம்பாதிக்கிறீங்க, ஆனா யாருக்குமே எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா அந்த கறி வெட்டுறவரை பாருங்க, தினந்தோறும் ஏழைகள் நிறைய பேருக்கு இலவசமா கறி கொடுக்குறாரு அப்படின்னு. இந்த தையல் தைக்கிறவர் கேட்டாரு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அந்த மனிதன் நினச்சிக்கிட்டான், இந்த மனுஷனுக்கு சம்பாதிக்க மட்டும்தான் தெரியும், ஏழைகளுக்கு உதவி செய்யவும் முடியாது, இவன் சரியான கஞ்சம் அப்படின்னு. அதை தான் அவர் ஊர் முழுவதும் சொல்லி வச்சிட்டாரு. அதனால அந்த தையல்காரனை பலரும் மதிக்கலை, அவருக்கு எந்த உதவியும் செய்யலை. வயதானதுனால அந்த தையல்காரன் ஒரு நாள் இறந்துடுறாரு. அதிகமாக அவருடைய மரணத்துக்கு யாரும் போல, அவருடைய இறுதி ஊர்வலத்திலையும் கலந்துக்கல. அதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்தே அந்த கறிக்கடைக்காரர் யாருக்குமே இலவசமாக கறி கொடுக்கல. அப்போ அவர்கிட்ட போய் கேட்டாங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் இலவசமாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த கறிக்கடைக்காரர் சொன்னார், இவ்வளோ நாள் அந்த தையல்கார் தான் என்கிட்ட பணம் கொடுத்து ஏழைகளுக்கெல்லாம் கறி கொடுக்க சொன்னார் இலவசமாக. ஆனால் இப்போ அவர் இறந்துட்டதுனால எனக்கு இலவச கறிக்கு யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க, அதனால் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு. அப்போ தான் இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் புரிஞ்சுது, யார் உண்மையான கொடையாளி, யாருடைய எண்ணம் உயர்ந்திருக்கு அப்படின்னு. அடுத்த கதையில் சந்திப்போம்.